நல்ல விலைக்கழிவையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
100 ரூபாய்க்கு கிறிஸ்மஸ் கேப் இருக்குது. நீங்கள் தேடி திரிவீங்க.
இந்த காப்பி கொண்டு ஃப்ரீயாக வருது. 250 ரூபா.
இந்த பாருங்க பாலன் செட்டுகள் எல்லாம் வாங்கி கொண்டிருக்கீங்க
தண்ணி பட்டோன்னே இது வந்து கலர் மாறும். ரோல் எல்லாம் முடிஞ்சு இந்த பாருங்க. இது வந்தோன்னா 400 ரூபா போதுன்னு சினோ போட்ட மாதிரி வரும். மேலே தென்னந்தும்பால செஞ்சு Merry Christmas banner.
பாருங்க. Hi guys, நத்தார் புது வருஷம் வந்து கொண்டிருக்குது. கிறிஸ்மஸுக்கு நீங்கள் டெக்கரேஷன் செய்யக்கூடிய மாதிரி நிறைய பொருட்கள் இங்கே இருக்குது. கிறிஸ்மஸுக்குரியது மட்டும் இல்லாமல் நிறைய பான்சி பொருட்கள் நிறைய எல்லாம் இருக்குது. எல்லாம் மலிவு விலையில தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். வாங்க தொடர்ந்து உள்ளே போய் கடைக்குள்ளே பார்க்கலாம். என்ன மாதிரி நிறைய பொருள்கள் நத்தாருக்காக வச்சிருக்கிறீங்க.
ஓ
ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த நத்தாரில் எப்படி விலையில போகுது அப்படின்டா விலையில பார்ப்போமா?
ஓகே ஓகே பார்க்கலாம். இது வந்து அந்த இந்த பூச்சை வாங்க அந்த மெட்டீரியல்ல இருக்குது. இது வந்து அப்படியே லைட்ஸும் இருக்குது.
அழகா இருக்குதா
ம்
லைட்ஸும் இருக்கு. என்ன
டேபிளில் வைக்கிறது
இதை பாருங்க, இது இருக்குது 450 ரூபா.
450 ரூபா.
ம்
பாருங்க, சின்ன 450 ரூபாய்க்கு இருக்குது. இதை வந்து விரிச்சு சரியான அழகாக்கி விடலாமோ?
இப்படியே விரிச்சு விட்டால் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணினா அழகாக இருக்கும்.
தெரியும் தானே வளமையாக செய்கிறவங்க டெக்கரேஷன்.
ம் மேலே இதுவும் கிறிஸ்மஸ் ட்ரீ தான்.
இந்த இதுகளெல்லாம்
சும்மா அந்த இதில் வைக்கிறதுக்கு 150 ரூபா.
டேபிளில் வச்சு விடு. 150 ரூபாக.
150
ம்
150 ரூபா கிறிஸ்மஸ் ட்ரீயை பாருங்க. ஆனால் உள்ள விரிச்சு விட்டா வடிவா வரும். என்ன
வடிவாக இருக்குது. இதுவும் இருக்குது. இதில் கலர்ஸ் மூணு இருக்குது.
கலர் செலெக்ஷன் இருக்குது. என்ன பாருங்க கிறிஸ்மஸ் ட்ரீ எப்படி இருக்குன்னு சொல்லி லைட்டாக கொடுத்து விட்டா சரி.
லைட்டாக.
பேட்டரியா இது?
ஓ அந்த மணி கூட போடுவாங்க பட்டை பேட்ரி.
இது என்னென்ன இது?
இது வந்து அந்த டெக்கரேட் பண்ணுறதுக்கு அந்த நூலண்டு இது எப்படி வரும்.
அது அந்த இதெல்லாம் போட்டு தான் இருக்குது.
ஓ இந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு அந்த சின்ன இது கட்டி விடுறதுக்கு வார நூல்
என்ன கட்டி விடுறதுக்கு பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்குற பொருள் வந்து இங்கே இருக்குது கிறிஸ்மஸுக்கு தேவையானது.
மாதிரி எப்படி இருக்குது ஒயிட் சினம்.
இங்கே பாருங்க, இதில் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் வந்து டெக்கரேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. முழுக்க இருக்குது.
அதில் வந்து செஞ்ச பாலம் செட் மாபிள் மாடலில் இது சுண்ணாம்பு கற்கள் இருக்குது பாருங்க. பிளாஸ்டிக் இப்போ வந்து அந்த ஒரிஜினல் மாதிரியே இருக்குது.
ஒரிஜினல் மாதிரியே இருக்கு.
இப்போ 4 இன்ச்சு சைஸ் இருக்குது, மற்ற 6 இன்ச்சு சைஸ் இருக்குது, மற்ற 8 இன்ச்சு சைஸ், 10 இன்ச்சு சைஸ், 12 சைஸ்.
கீழே வந்து அந்த புல் தர என்ன
ஓ புதுசு தர 700 ரூபா.
700 ரூபா இந்த புல் தர மட்டும்.
ஓ 700 ரூபா. இது வந்து நீங்கள் அந்த இதை பாலம் கூடு வைக்கும் முதல் இது கீழே விரித்து விட்டால் இப்போ புல் மாதிரியே இருக்கும், அழகாக ம்
700 ரூபா. அழகாக இருக்குமோ? இயற்கையான புல் மாதிரி இருக்குமே. அதை விட அந்த கிறிஸ்மஸ் ட்ரீல காட்டுற போல்ஸ் என்ன
போல்ஸ் இருக்கு.
போல்ஸ் இருக்குது. இங்கே இருக்குது எல்லா கலர்லேயும்.
எல்லா கலர்லேயும் இருக்கு.
இப்போ ப்ளூ கலரில் இருக்குது, நீல கலர், மாதிரி இப்படி மஜந்தா கலர்.
சின்னதுலேருந்து பெருசு வரையும் இருக்கு.
இது வரும் 300 ரூபா.
300 ரூபா. வாங்க 300 ரூபா தானே.
300 ரூபா. 12 இது வரும் 300 ரூபா பண்ணலாம்.
300 ரூபா நாங்கள் தேவையான அளவுக்கு நாங்கள் கட்டலாம். பாருங்க 300 ரூபாய்க்கு இருக்குதா. லாபம் தான் எல்லாம். அதை விட
வேறு எப்படி இருக்குது கிறிஸ்மஸ் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு சோட்டு காட்டுறது.
கட்டுற
இதுக்கு 6 வரும் 200 ரூபா. இது காலங்காலமாக யூஸ் பண்ணுற அந்த இழுத்து விட சுற்றி கொண்டு இருக்க கூடுதலானாக்கள் இதைத்தான் தேடி வருகிறோம்.
இழுத்து விடையோ விரும்பி இதை என்ன சொன்னா இது வடிவா இருக்கு
இந்த பழைய காலத்துல
பழைய காலத்தை தான் இப்போ யோசிப்பாங்க. சில பேர் இப்போ புது ஆக்களுக்கு தெரியாதானே.
யோசிப்பாங்களோ? அதான் இதை தேடி திரிவாங்களாண்ணா?
இது தேடி திரிவாங்க.
தேடி
ஆனால் எங்கள் ஆர்கேக்கு வந்தால் எல்லா பொருட்களும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
வாங்க.
எப்படி இருக்குது இந்த இருக்கு.
ம்
இந்த கிறிஸ்மஸ் இதில் அப்படியே ட்ரீயில் தொங்க விடலாம். இல்லாட்டி கண்ணாடிகள் வீட்டில் கண்ணாடிகள் இருந்தால் கொழி விடலாம்.
கட்டி விடலாம். அது அதுலேயும் கொழி விடலாமா? பாருங்க சாமான் எல்லா சாமானும் இங்கே கிறிஸ்மஸ் ட்ரீக்குரியது வந்து அடுக்கணுமே இருக்கும். இந்த இதுலேயும் இருக்குது பாருங்க.
பெல் இருக்குது.
இதுகளெல்லாம் பெல் பெல் ஹெப்பும் இருக்கு என்ன வெரி இம்பார்ட்டன்டா ஹெப்பை பார்ப்பாங்க.
மற்ற ஓ கேப் இருக்குது. இந்த சொல்லு. ஓ இப்போ வந்து சின்னாக்கள் பெரியாக்கள் இல்லை. இப்போ இந்த ஓ வேண்டி கொண்டு போனவர்.
ஒரு ஒரு தம்பி ஒரு ஆள் வேண்டி கொண்டு போன ஒரு ஹெப்.
இப்போ வந்து இதில் வந்து 2-3 வெரைட்டி இருக்குது.
என்ன
சாஃப்ட்னஸ் கூட.
கலசும் கூட 300 ரூபாக்கா?
இது 300 ரூபா. அது 100 ரூபா உண்டு.
இது ஆக 100 ரூபா தான்.
100 ரூபா, வெறும் 100 ரூபா.
ஆக 100 ரூபா தான், வெறும் 100 ரூபா தான்.
பாருங்க 100 ரூபாக்கு கிறிஸ்மஸ் கேப் இருக்குது. நீங்கள் தேடி திரிவீங்க, செட்டாமல் எடுக்கலாம் என்ன நிறைய இப்போ கண்டிப்பாக தேடி திரிவாங்களே.
ஓ செட்டாமல் எடுக்கலாம். ஓ கண்டிப்பாக அதை எடுத்துக்கலாம்.
மற்றது பப்பாண்ட உடுப்பு செட் இருக்கா?
கொடுப்பு செட்டு இந்த இருக்குது,
பகவான் மாஸ்க் எல்லாமே இருக்கு.
இது பாருங்க
இந்த இருக்குது. இது வந்து சின்னாக்கள் தொடக்கம் பெரியாக்கள் வரை இந்த போடக்கூடிய மாதிரி உடுப்பு சைஸ் ஃபுல்லாக இருக்குது.
என்ன விலை சின்னாக்கள்ல?
சின்னாக்கள் வந்து 1500 ரூபா.
1500 ரூபா.
ஓ
பாருங்க பப்பாண்ட உடுப்பு செட் வந்து 1500 ரூபாய்க்கு இருக்காம் பாருங்க.
1500.
1500 ரூபா பெரிய ஆக்களுக்குரியது.
ஓ பெரியாக்குரியர் 2500 ரூபா.
அதுவும் பெரிய அளவிலே இல்லை, 2500 ரூபாக்குள்ளேயே இருக்கு என்ன. இந்த பாருங்க பெரிய செட்,
பெரிய வேலை
இந்த இருக்குது. இது 2500 ரூபா.
பெரிய விலை 2500 ரூபா தேடி திரிவீங்க பாருங்க.
இந்த பாருங்க, இதெல்லாம் 1500. இது 1500 ரூபா, இது 1500 ரூபா, இது 1500, இது 1500 ரூபா, 1500 ரூபா. இப்போ 1500 ரூபா.
எல்லாம் 1500 ரூபாவா?
கண்ணாடியில் இப்போ அந்த கிறிஸ்மஸ் இதுக்கு ஒட்டுறது தேவைப்படும் பஞ்சு பேக்கெட் பண்ணுறேன்.
ஓ ரைட் ரைட்டா. இது எவ்வளவு அது?
இது 450 ரூபா.
450 ரூபா செட்டா?
ஓ அப்படியே செட்டா. மேரி கிறிஸ்மஸ் பேனர் என்ன இருக்குது இந்த போர்ட்ஸ் எல்லாம்.
பாருங்க அழகா அவ்வளோ 600 ரூபா.
இது 600 ரூபா.
பாருங்க 1000 ரூபாக்குள்ள இப்படியான பொருள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
மற்ற இப்படி ஒரு டெக்கரேஷன் வந்து இருக்குது. இது வந்து எல்லாமே ஃபுல்லாக வரும் அப்படி செட்டாக.
தேடி செட்டா என்ன
செட்டாகவே இருக்குது.
ஓ நீங்கள் தனித்தனியாக இருக்கிற வேலை இதை எடுத்தீங்கன்னா இது 950 ரூபா. அப்படியே அப்படியே 24 பீஸ் வரும் அப்படியே.
950 ரூபா தான். அப்படியே கிறிஸ்மஸ் ட்ரீல கட்டி விட்டா தான்.
ஓ கட்டி விட்டா சரி.
இந்த கலர் செலெக்ஷன் நல்லா இருக்கு. அந்த வெள்ளை ஒரு காடுங்க பாப்போம் பாருங்க, ஆசையாக தான் இருக்கு அந்த வெள்ளையை பார்க்க.
என்ன பாருங்க. ம் ம் கலர் கொண்டு போகிற கலர்
ஜொலிக்குது என்ன இவ்வளோ நிறைய இருக்கு பாருங்க. அந்த ஆடைகள் எல்லாமே இருக்கு. நீங்க வந்து செட்டா ஃபேமிலிக்கு அப்படி செட்டா எடுக்கலாம். என்ன இங்கே பாருங்க இன்னும் எழுத்தெல்லாம் இருக்கு.
சரி ஃபுல்லாக. இது வந்து 775 ரூபாய்.
அப்படியே கலர் 700 ரூபா கொடுப்பீங்க,
நான் 700 ரூபாயை கொடுப்போம். ம்
700 ரூபாய்க்கு கொடுக்குது.
குறைச்சி கொடுக்கணும் பாருங்க.
ம் மேடம் இது இருக்குது.
வீடுகள் எல்லாம்
கிறிஸ்மஸ் தாத்தா அந்த தாடி.
தாடியா
தாடியும் இருக்கு.
சில பேர் தேடி தாடி அந்த வருவீங்கன்னா சரி
தாடியை தனியாக தேடி தெரியும் நம்ம பாருங்க. அதை எவ்வளோ போகுது?
150 ரூபா.
150 ரூபா பாருங்க. வேறு 150 ரூபாய்க்கு கிறிஸ்மஸ் தாடி இருக்குது பாருங்க.
இந்த இருக்கு.
இந்த 150 ரூபா.
போடுங்க இருக்கா
அண்ணாக்கு போட்டால் அசல் கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரியே இருக்க போகிறாரு பாருங்க.
பாருங்க. பாருங்க, நல்லா இருக்குங்க. பாருங்க அப்படி இருக்கு. நட்சத்திரம் இருக்கு, மேலுக்கு வைக்கிற நட்சத்திரம். அதை விட அண்ணா போகுது நட்சத்திரம்.
இதா
ம்,
இது வந்து ஒன்று 100 ரூபா.
ஒன்று 100 ரூபா.
ஓ, இதுக்கு இப்போ 24 வரும். ஒன்று 100 ரூபா.
100 ரூபாய்க்கு இருக்கு. இங்கால இந்த கிறிஸ்மஸ் ட்ரீல இருக்கா பாப்போம்மா.
அண்ணா இந்த இதுகள் என்ன விலை அண்ணா?
ம் ம் இது அந்த பட்டர்ஃப்ளை இதில் கொடை விடுறது 400 ரூபா.
கொஞ்சம் வடிவாக இருக்குது. பட்டர்ஃப்ளை இதாக இருக்குது,
400 ரூபா. அதில் அப்படி செட் ஒரு பேக்கெட்டுக்குள்ள ரெண்டு மூணு
இது வந்து கலசு ஒரு பேக்கெட்
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு.
பேர்.
ரெண்டு ரெண்டு வரும். இது வந்து தங்கூசி இதில் வரும். இது கொஞ்சம் அந்த இது சினோ போட்ட மாதிரி வரும். இந்த பச்சை இதில் டார்க் க்ரீன் லைட் க்ரீன் வந்து அந்த சினோ வந்த
ஓ, அந்த இதில்
ஸ்னோ
போட்டின மாதிரி.
மாடலில் வரும்.
மாதிரி இருக்குது.
அது 3000 ரூபா.
இது பழத்துட்டு எவ்வளோ?
15 உள்ளுக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா 3300 ரூபாயிலேருந்து இருக்குது.
இல்லை எவ்வளோ? இதை பாருங்க, ஆக்கள் இப்பயே வந்து விலைகளெல்லாம் விசாரிச்சு கொண்டிருக்கிறாமே.
இது வந்து தனி அந்த தும்பளை சில பேர் தும்பளை கேட்பாங்க. இப்போ வந்து இன்னும் தென்னந்தும்பளை
தென்னந்தொம்பு என்ன
தென்னந்தோப்பு வடிவாக இருக்குது.
அதை மற்றதாவது
இது வந்து அந்த கலர் கலர் இதில் கேட்பாங்க. இது கீழே நல்ல இது இந்த இப்படியான வர்ணங்கள் போட்டினா தான் சில பேருக்கு தேவைப்படுமா, பிடிக்கும்.
அதானோ பிடிக்குமா, விரும்பி வேண்டுவாங்க. அதை விட பாருங்க மேலே அந்த சோடிக்கிற இதுகள் எல்லாமே இருக்கு. என்ன
சோடிக்கிற இருக்குதுன்னா 80 ரூபா தொடக்கம் இருக்குது. இந்த இருக்குது இது 80 ரூபா.
80 ரூபாங்க பாருங்க, 80 ரூபா பாருங்க.
ஓ, இதில் கலர்ஸ் இருக்குது, சிவப்பு இருக்குது, ரோஸ் கலர் இருக்குது, நீலம் இருக்குது.
பாருங்க இந்த நீலமெல்லாம் அப்படி ஒரு கலராக இருக்குன்னு
இந்த இருக்குது, இந்த நல்ல சிவப்பும் இருக்குது.
காட்டுது.
சிவப்பெல்லாம் நல்ல ஜொலிச்சு கொண்டு இருக்குது. மேலே தென்னந்தும்பால செஞ்சு இது வந்தோன்னா 400 ரூபா போதுன்னு. பெரிய கொஞ்சம் இது 50 பேஜ் இது ரெண்டு போட்டது 400 ரூபா.
ஆ ஆ
சின்ன ஆக்கள் கொஞ்சம் பாப்பினம் தானே. இது வந்து கொஞ்சம் அந்த அடர்த்தி கூடினது.
அடர்த்தி கூடுது,
இப்போ வந்து கிறிஸ்மஸ் மரத்தை வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி கொஞ்சம் மூடி பிடிக்கும், நல்லா இருக்கும்.
ஃபுல்லாகவே மூடி பிடிக்குமே. ம், பலூன்ஸ் எல்லாம் இருக்குது. பலூன் செட் ம்
ஓ, இந்த இருக்குது. இது வந்து 10 போட்டது 200 ரூபா.
200 ரூபா பலூனா
கிறிஸ்மஸ் பலூனா, கிறிஸ்மஸ் அந்த அடித்த பலூன் பெரிய பலூன், கொஞ்சம் ஊதினா பெருசாக வரும்.
200 ரூபாய்க்கு இருக்கு.
ம்
ஆனால் அந்த லைட் பார்ப்போமா, லைட்டுகள் என்ன மாதிரி என்ன இதில் இருந்துருக்குன்னு.
லைட் இது வந்து 250 ரூபா.
250 ரூபா அப்படியே செட்டா
ஓ 100. ஓ அப்படியே செட்டாக 100 பல்ப் வரும்.
100 பல்ப் வருமா. அடுத்தது பாருங்க அப்படி இருக்குன்னு.
இதே இதில் இது தனி கலரில் வர்றது.
ம்,
இது 350 ரூபா.
350 ரூபா. இது பெரிய பல்புமே என்ன?
ஓ, இது வந்து 100 பல்ப் வரும். இப்போ கொஞ்சம் எல்இடின்னு சொல்கிறது கொஞ்சம் பெரிய பல்ப்ஸ்.
ம், ஆ பச்சை இருக்குது, சிவப்பு இருக்குது, தனித்தனி.
இந்த இருக்குது பச்சை கலர் இருக்குது, மல்டி கலர் இருக்குது.
ரைட்டு, மல்டி கலர் எல்லா சைஸ்களையும் இருக்குன்னு.
ம்
இந்த பாருங்க நல்ல ஒரு சாமான் இருக்கு. இது எவ்வளோ அண்ணா போகுது?
இது 900 ரூபா.
900 ரூபா. ஆனால் சத்தம் கேட்குது என்ன?
சத்தம் கேட்குமா? புது வீடு வழியே முன்னுக்கு வாசலில் போட்டு விட்டா.
இந்த பாருங்க. ம், 600 ரூபாக்கும் இருக்குது பாருங்க. 600 ரூபாக்கெல்லாம் இருக்காங்க இப்படி சாமான். நேராக வந்தீங்கண்டா வாங்கிட்டு போகக்கூடியமே இருக்குது. இங்கே இதெல்லாம் கேட்டு நீங்கள் கொமெண்டில் கிறிஸ்மஸுக்குரிய சோடு நேரம் இதெல்லாம் தேவை.
இது வந்து ரேடியம் லைட் அண்டு இப்போ வந்து இப்போ லைட் இந்த ஒரு டிசைனில் இப்போ ஸ்டார் டிசைனில் மாற்றின ஓ நைட்டாக என்ன வழியாக இருக்கும்.
ஓ ரைட் ஓகே. பழமையாக வேறு தானே நைட் ஆயினா தான் படிவாக இருக்கும். என்ன
மற்ற இந்த கோல்டு கலர் இப்போ லைட்டாக இருக்கும்.
போட்டு விட்டா ரோட்டு முழுக்க லைட்டாக தான் இருக்கும். செட்டிங்கள் எல்லாம் இருக்கு.
இது 1500 ரூபா.
1500 ரூபா தான்.
ம்.
இதில் பாருங்க, இங்கே அழகாக இருக்குது இந்த கேப்புகள் எல்லாம். அந்த கேப் தேடி திரிவாங்களே கூட. இது அதான் போலவா? அது
இது வந்து 2000 ரூபா.
2000 ரூபா மேலே அப்படி சொல்லிட்டேன்.
ஓ அந்தபடியே இதில் இந்த கண்ணாடியல் இதுவெல்லாம் தூக்கி விடுற மாதிரி.
கிறிஸ்மஸ் அப்படி தூக்கி விட்டாச்சு.
ஆ
இந்த கேப்பு எவ்வளோ அண்ணா போகுது?
600 ரூபா.
600 ரூபா.
600 ரூபா.
600 ரூபா.
பரவாயில்ல. என்ன
மற்ற இது வந்து இந்த பிளாஸ்டிக்கில் சும்மா மாதிரி இதுதான்.
பிளாஸ்டிக்கில் ஒவ்வொரு இதில் பெட்டரண்டா இந்த கேப் தான்.
ஓ
இதான் பெட்டர்.
இது நல்லா இருக்கு, கொஞ்சம் வடிவாயமாக இருக்கு
600 ரூபாய்க்கு இப்படி ஒரு கேப்
ஓ
டிசைனு.
பண்டேக்கில் பாருங்க.
இது வந்து அந்த பர்த்டேக்கு அந்த கேக் வெட்டும் போது அடிப்பாங்க.
ஆ அந்த
அது எவ்வளவு அது?
ஓ இது வந்து 600 ரூபா. இது வந்து ஓ இது வந்து அந்த கார்ட் ஷேப்பில் இப்போ
இல்லை சாமான முறைக்கு தான் வச்சுக்கிறீங்களே என்ன சகலது.
கார்ட் ஷேப்பில்
இதயம் இதயம்
வெட்டிங்கண்டா இப்போ வெட்டிங்காரர் எடுத்துகிட்டு போயினா இதை கார்ட் ஷேப்பில் கொட்டுன்றதுக்காண்டி 600 ரூபா தான்.
போட்டுவிடுவோம். ஆக 600 ரூபா தான். நட்டம் இல்லை பாருங்க. இதுகளை எடுத்தா
அந்த நம்பர் காட்டுங்க இருக்க வடிவம் இருக்கு, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு.
எட்டாவது பர்த்டேண்டா எட்டாவது ஆள் பர்த்டே வைக்கலாம்.
நைட்டுக்கு சூப்பராக இருக்கும். முன்னுக்கு சைபர் ரெண்டா சைபர் ரெண்டா வச்சு விட சரி.
ஆ சைவம் போட்டு வரலாம்.
எவ்வளோ வேணா அது உண்டு?
இது 300 ரூபா உண்டு.
3 1 300 ரூபா.
ஆனால் 300 ரூபாய்க்கு லாபம்.
பரவாயில்ல. என்ன எவ்வளோ?
100 ரூபா.
100 ரூபா.
இது இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அந்த பர்த்டேக்கு ஃபோட்டோ ஷூட் இதில் எடுக்க ஸ்மோக்குன்னு சொல்லுவாங்க, நல்லா இருக்கும்.
அது நல்லா இருக்கு.
ஒரு ஒரு கலர்ஸ் இருக்குது. இப்போ க்ரீன் கலர் இருக்குது, மஜந்தா இருக்குது.
ஸ்னோ ஸ்ப்ரே மாதிரி இது தனியாக பிடிக்கிறாங்களே இப்போ ஸ்டைலாக.
ஓ அது அந்த புகை மாதிரி வெள்ளை கலர் இருக்குது.
அது எவ்வளோ ஆகுது? 700 ரூபா.
700 ரூபா.
பாருங்க, 700 ரூபாய்க்கு நிறைய தான் இருக்கு.
ஓ இது வந்து மற்றது இதுவும் பர்த்டே கொளுத்துறது தான். இந்த ஃபயர் ஹேண்டில் கீழே இப்போ நிலத்தில் வச்சுட்டு இப்போ இந்த சின்ன பூரிஸ் கொளுத்துற மாதிரி இது பேட்டரியில் போட்டு விட்டா ஒரு காமனத்தியாலம் எரிஞ்சோன் இருக்கும்.
பட்டி இல்லையா? எரிஞ்சு கொண்டு இருக்கு.
நல்ல இதாக இருக்கும்.
சகல சாமானும் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கண்டா இதுகள் லைட் தானே என்னென்ன இந்த லைட் செட்டப் போல எல்லாமே கொண்டு வந்து குவிச்சிருக்கிறேன்.
ஓ லைட்டோ இது பாருங்க, கொண்டு போட்டு ஓ இப்போ எல்லாம் கொண்டு வந்து ரகி இருக்கு.
எல்லாம் புதுசாக இறக்கிருக்கேன் கூட நத்தார் புது வருஷத்துக்கா பாருங்க, எல்லாம் குவிச்சிருக்கிறேன். கொண்டு வந்து சாமானும் அடுக்க கடையிலேயே சாமான் எல்லாம் போய் கொண்டிருக்கு.
ம் அதே
நான் பகலும் பார்த்து நான் பாருங்க, இந்த இதுகளெல்லாம் உள்ளுக்குள்ள எல்லாம் பாருங்க.
இந்த இருக்குது போட்டு வரல. இதெல்லாம் 150 ரூபா.
150 ரூபா.
150 ரூபா இந்த போட்டு.
150 ரூபா பூட்டுகளுக்கு. மற்றது அந்த நான் supercell கடையில் காட்டுவேன் உங்களுக்கு, அதுகள் மாதிரி சாமானோட மிஞ்ச நிறையவே இருக்குது. இந்த
போய் இங்கே ஆர்கே ஃபர்னிச்சருக்கு வந்தால் ஒரு சாமானும் இல்லையன்ட்டு இல்லை, எல்லாமே அள்ளி கொண்டு போகலாம்.
எல்லாமே வாங்கிட்டு போகலாம் இங்கேயே.
அப்படி இதுதான் ஆர்கே ஃபர்னிச்சர்.
நாய்
சகலதும் இருக்கு.
ம்
செயின் கூடி இருக்குது பாருங்க,
இந்த பாருங்க,
கோல்ட் கலரில் இருக்குது.
கோல்ட் கலர்லயே செயின் இருக்குது பாருங்க.
பல்பொருள் மாளிகை என்று சொல்லலாம் பாருங்க. இங்க
இந்த பக்கம் டொய்ஸ் வல் இருக்குது. இப்போ சின்னாக்கள்
இந்த சின்னாக்கள் கூட்டுற விளக்கு மாற கூடி இருக்கு பாருங்க.
பிளாக் மரம் 150 ரூபா.
இது சின்ன 150 ரூபா சின்ன ஆளுக்கு என்ன பாயல் எல்லாம் இருக்கு.
150 ரூபா. ம் பாய் இருக்குது.
என்ன பாயல், ஓலை பாயல், இந்தியன் பாய் ஃபிட்டுஸ்.
மற்ற இது இருக்குது இந்தியன் பாய். ஓ இது வந்து கொஞ்சம் பெரிய பாய். இந்த ஒரு இது 2300 ரூபா.
எவ்வளவு அது? சட்டியான பெருசா இருக்கு.
ம்
நல்லா இருக்கு.
ஆனா இந்த இது வந்து கூட விரும்பி வாங்குறாங்க.
ஓ டேப்புக்கு ஓ எல்லாம் முடியுதுன்னு செஞ்சு பாருங்க.
பட் இதெல்லாம் முடியுது போட என்ன இந்த பார்க்க தெரியும் வேற அவ்வளோ குறைச்சி கொடுக்குறீங்களோ?
இந்த அவ்வளோ குறைச்சி கூட 250 ரூபா மீட்டர்.
இது மீட்டர் பாருங்க.
மேச விரி
இந்த பாருங்க, மேசை விரிப்பு டிசைன் வந்து முடிஞ்சுது.
இந்த மேசை விரிப்பு. ஓ இதெல்லாம் ரோல் எல்லாம் முடிஞ்சு இந்த அடுத்தது கொழுவோணும் எல்லாம் முடிஞ்சோன்னு இருக்குது.
இந்த பாருங்க, புதுசு புதுசாக எடுத்துக்கொள்ள போகணுமா?
கிறிஸ்மஸ் என்றாலே சனங்கள் வந்து கூடுதலாக இதை தான் வேண்டினம்.
இதுகள் மெயினாக இதைத்தான் இதை வேண்டி நான் நினைக்கிறேன் அந்த டேபிளுக்கு போட்டால் தான்.
டேபிளுக்கு கொஞ்சம் டிசைனாக
பாருங்க சாமான்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி ஒரு கடை இருக்குன்ட்டு பல பேருக்கு தெரியாது. அதான் என்ன நிலப்பாடு. இது இந்த மழைக்கு கூட கூட இருக்கு என்ன
எல்லா
இந்த
கூட.
ஜாமானும் இருக்குது.
இருக்குது. மேலே இந்த கூட இருக்குல்ல, இது வந்து 3 மடிப்பு.
அதுலேயே இது ஸ்பெஷல்.
இது போட்டை ரேடிங் அண்டு. இது வந்து இப்போ தண்ணி பட்டோன்னே இது வந்து கலர் மாறும்.
ஒழுக்கு குறைய போல
ஒயிட்டாக இருக்கிறது இப்போ ரோஸ் கலர், நீல கலர் அதெல்லாம் மாறும்.
வேறு கலருக்கு புது மாடல் கூட உண்டு.
இதெல்லாமே 350 ரூபா பேக்கெட்.
350 ரூபா.
ஓ, புல்லாங்கல் எல்லாம் இருக்குது.
பாருங்க இதுகளெல்லாம் இருக்கு இந்த சாமான் எல்லாம்.
எப்படியும் ஊதலாம். மற்றது வந்து சைட்டால் ஊதுற மாதிரி வரும்.
சைட்டால் ஊதுறதும் இருக்கு. 250 ரூபா.
250.
200
250 ரூபா பாருங்க.
டப்புன்னு நெஞ்சு குத்து இதுவல் வந்தால் டப்புன்னு இதை எடுத்து டப்புன்னு இடிச்சு போட்டு பிளேனியை போட்டு குடிக்கலாம்.
போட்டு விட வச்சு எவ்வளோ அண்ணா அது?
700 ரூபா.
700 ரூபாய்க்கு பாருங்க அப்படின்னு. அதே மாதிரி நிறைய இருக்கு. என்ன வேறு வேறு பைஃபரில் இருக்குது.
எந்த வாளின்னா ஒரு 200 ரூபா.
200 ரூபா வாளி இருக்குது பாருங்க. நல்லா குட்டி வாளி
மற்ற எப்படி இருக்குது?
குட்டி வாளியும் இருக்குது.
இது இருக்குது 120 ரூபா.
120 ரூபா
நல்லா இருக்குது, வடியாக இருக்குது.
இதெல்லாம் 120 ரூபா அண்ணா.
பாருங்க. 120 ரூபா வாளி.
120. சாமான் என்ன வந்திருக்கு என்னன்னு ட்ரக்கையில்.
சகலதும் இருக்கா. நீங்கள் இந்த கடையை தான் கேட்குற நீங்கள் எப்படியானதுகளை காபேஜ் பேக்கள்லேருந்து சகலதும் இருக்குது. ரெஜிபாமில் பட்டின எழுத்துக்கள்ல இருந்து
வீட்டுக்கு தேவையான மொப்பிங் அடிக்க காப்பி இதுவல்
சகலதும் இருக்கா. அதோட என்ன விலை போகுது அதுகளெல்லாம்?
இது ஆஃபரில் போகுது. இது வந்து காப்பி கொண்டு ஃப்ரீயாக வருது 500 ரூபா.
500 ரூபா. 500 ரூபா அதோட அந்த ஃப்ரீயும் இருக்குது.
ஓ, ஃப்ரீயும் வருது. இந்த காப்பி கொண்டு ஃப்ரீயாக வருது. இதெல்லாம் என்ன குறைச்சி தான் கொடுக்குறோம். 300 ரூபாயா? 300 ரூபாயா? 300 ரூபா.
எல்லாமே 300 ரூபா.
எல்லாம் 300 ரூபாவா?
300 ரூபாய். 300 ரூபாய்.
இந்த க்ளவுஸ் எவ்வளோ போகுது?
இப்படி இருக்கண்ணா 150 ரூபா சோடியா.
சோடி 150 ரூபா.
ஓ, சோடி 150 ரூபா. அந்த இப்போ சில வேலைகள் செய்கிறதுக்கு நல்ல இது.
எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாமே.
ஓ, 150 ரூபா.
பாலன் செட்டுகள் எல்லாம் வாங்கி கொண்டிருக்கேன். கிறிஸ்மஸ் செட்டுகள் எல்லாம் பாருங்க. இதோட இந்த வீடியோ நிறைவு செய்து கொள்வோம். இதுபோல் நிறைய விற்பனை வீடியோக்களை காண்பிச்சு கொண்டிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கணும்னு சொன்னால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இப்போ நாங்கள் கிறிஸ்மஸ் சீசன்ன்றபடியால் எங்கள்கிட்ட கிறிஸ்மஸுக்கு தேவையான எல்லாம் பாலன்கூடு, மற்றது அந்த மரம் சோடிக்கிற சாமான் எல்லாம் இப்போ போய்கொண்டே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் நிற்கணும். அதெல்லாம் நீங்கள் எந்த டைம் வந்தாலும் எங்கள்கிட்ட சாமான் வேண்டலாம் உடனே.
இந்த இடம் எங்கே இருக்குன்றது சரியான ஒரு அட்ரஸ் ஒன்று சொல்லுவீங்களா? அந்த
சிடிபி பஸ் ஸ்டாண்ட் ரோட்டில் சதுரச்சந்தை கிட்ட நியூ மார்க்கெட்டுக்கு முன்னாலே இருக்குது. இப்போ வெள்ள நிலைமையில வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும். அதுக்கு நாங்கள் வருத்தம் அடைகிறோம். ஆனால் இப்போ எல்லாரும் அமைதியான முறையில் கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுக்கு நாங்கள் சாமானை வழங்கிக்கொண்டிருக்கோம். அதே வேளை நல்ல விலைக்கழிவையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் வந்து உடனே எங்கள்கிட்ட சாமானை எடுத்துக்கொண்டு போகலாம்.